அடுத்த பேச்சாளர் நான் அழைக்கின்றேன். இவர் உண்மையிலேயே மிக ஒரு அனுபவம் வாய்ந்த சைவத்தோடு தன்னை இணைத்து கொண்ட ஒரு இடத்திலே ஆசிரியராக இருந்தவர். இங்கே வந்து தமிழ் கல்வி பல பிராந்தியங்களிலே, பீல் பிராந்தியம், ஜோக் பிராந்தியம், டொரண்டோ பிராந்தியம் ஆகிய மூன்று கல்வி வலயங்களிலும் அவர் பணியாற்றுகிறார் ஆசிரியராக. அது மட்டுமில்லாமல் சைவ பேரவை செயலாளராகவும் இன்றும் அவர் தொலைவழியில் அந்த கல்வியை பல்வேறு நாடுகளில் உள்ளவர்களுக்கும் செய்து கொண்டிருக்கின்றார். அவரை இப்பொழுது இங்கே அழைக்கின்றேன். நீலாவதி நகுலேசபிள்ளை அவர்கள் வாருங்கள்.
அனைத்துலக ஆறாவது திருக்குறள் மகாநாடு இங்கு நடைபெறுகிறது. அது முதல் வரவேற்கத்தக்கது. எங்களுடைய நாட்டில் நாங்கள் வாழுகின்ற புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாட்டில் இது நடைபெறுவது உண்மையிலேயே ஒரு மெச்சத்தக்கது, பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. நாங்கள் எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய முறையிலே எங்களுடைய நாட்டிலேயே நடக்கிறபடியால் அது எங்களுக்கு மிக விசேஷமாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம் கூறி, ஆன்மாக்கள் சார்ந்ததன் வண்ணம் சாரக்கூடியவை. தானாக தன்னுடைய அறிவை தானாக துலங்க செய்ய முடியாது, அதற்கு துலக்க வேணும். அந்த வகையில் இவ்வளவு நேரமும் அரசியலுக்குள்ளேயும் அரசுக்குள்ளேயும் நாட்டுக்குள்ளேயும் மன்னர் அரண்மனையிலும் சார்ந்திருந்த ஆன்மாக்களை நான் இப்பொழுது ஆன்மீகத்துக்குள்ள இழுத்து கொண்டு செல்ல போகின்றேன். ஆன்மீகத்துக்கு வரைக்குள்ள அங்கேயும் சார்ந்ததன் வண்ணமாக நிற்கக்கூடியவைதான் நாங்கள் எல்லோரும், ஆன்மாக்கள் எல்லோரும். அந்த வகையில திருக்குறளும் சைவ சித்தாந்தமும் என்ற தலைப்பில் சைவ சித்தாந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்கள் அநேகமாக பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் பதினாலாம் நூற்றாண்டிலும் அதற்கு பின்னாலும் வந்திருப்ப வாழ்ந்த கால பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் எழுதிய நூல்களில் எவ்வாறு காலத்துக்கு முந்தைய திருக்குறள் திருவள்ளுவருடைய சிந்தனைகளை தன்னுடைய தங்களுடைய பாடல்களில் எடுத்து சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் என்னுடைய கட்டுரையில நான் உங்களுக்கு கூறப்போகின்றது. தெய்வ புலவர் thiruvalluvar அருளி செய்த திருக்குறள் உலகம் போற்றும் நீதி நூல். பொருட்பாலை பேசுபொருளாக கொண்டமையால் அவை கூறும் சித் சைவ சித்தாந்த கருத்துக்களை இனங்காணுதல் அவசியமாகும். எங்களுக்கு தரப்பட்ட ஃப்ரேம் ஒர்க் வந்து பொருட்பாலுக்குள்ளேயும் அந்த எழுபது அதிகாரங்கள் தந்திருக்கிறார்கள். எழுநூறு குறள்கள் அதுக்குள்ள அடங்குகின்றன. அந்த எழுநூறு குறள்களையும் உங்களுக்கு நான் ஒரு பாட்டு மூலமாக உங்களுக்கு சொல்லி போட்டு மிகுதியை தொடர்கின்றேன். thiruvalluvar மாலையில போக்கியார் பாடிய பாடல்: அரசியல் ஐயைந்து, அமைச்சியல் ஈரைந்து, உருவல் அரண் இரண்டு, ஒன்று ஒன்கூழ், இருவியல் திண்படை நட்பு பதினேழு, குடி பதிமூன்று, எண்பொருள் ஏழாம். இந்த எழுபது பாடல்களையும் எழுபது அதிகாரங்களையும் இதற்குள்ள போக்கியார் பாடி வைத்திருக்கின்றார். அதைத்தான் அந்த இவ இந்த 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 முறை திருக்குறள் மாமன்றம் எங்களுக்கு தரப்பட்ட பேசுபொருள். மெய்கண்ட சாத்திர நூல்களிலும் திருமூலர் அருளிய திருமந்திரத்திலும் இடம்பெறும் சைவ சித்தாந்த கருத்துக்களை தமக்கு முன்னால் வாழ்ந்த thiruvalluvar மிக சிறப்பாக குறள் வாயிலாக விளக்கியிருக்கிறார் என்பதை எடுத்துக்காட்டி சிந்திப்பதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். மன்பதை உய்யும் பொருட்டு ஒப்பில்லா ஒரு நூலை அளித்த பெருமை வள்ளுவருக்கு உண்டு. எச்சமயத்தவரும் போற்றுமாறு திருக்குறளை அருளிய அருளியமையால் அவர் வான்புகழ் வள்ளுவன், இது பாரதியாருடைய கூற்று என்று போற்றப்பட்டார். சைவ சமயம் மிக பழமையானது என்பது ஆராய்ச்சியாளர் கண்ட முடிவு. பண்டை தமிழ் இலக்கண நூல்களாகிய தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு முதலான சங்க இலக்கியத்திலும் சைவ சிந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை காண முடிகிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களிலும் சைவ சமய கருத்துக்களை இளங்கோவும் சாத்தனாரும் பதிவு செய்துள்ளார்கள். அக்காலத்தில் வாழ்ந்த மன்னர் முதல் மக்கள் வரை சமய பொறையை கடைப்பிடித்தவர்கள். ஏனெனில் வெவ்வேறு சமய கொள்கைகளை உடையவர்கள் அயலில் வாழ்ந்திருக்கிறார்கள், பக்கத்து பக்கத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் அயலவரை பேணி வாழ்ந்துள்ளார்கள் எனவும் சிலம்பும் மணிமேகலையும் ஆதியான நூல்கள் இன்னும் ஏனைய நூல்களும் கூறுகின்றன. ஆகையினால் அக்கால சமுதாயம் எல்லா சமயங்களையும் மதிப்பவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள், எல்லா கோயில்களுக்கும் போபவர்களாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் கூறாமல் கூறுகின்றன பழந்தமிழ் நூல்கள். அப்போ பழந்தமிழ் நூல்களிலேயே இதெல்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் சில சிலப்பதிகாரம் படிக்கக்குள்ள பக்கத்தில் பக்கத்துலேயே எல்லா கோயில்களும் ஓரளவு தூரத்தில் கோட்டம் என்று அங்கே கோயில்கள் இருந்திருக்கின்றன.
எல்லா சமயத்தவரும் எல்லா கோயில்களுக்கும் போய் சமய வேறுபாடு இல்லாமல் சமய பொறியை கடைப்பிடித்த ஒரு காலமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் திருவள்ளுவருக்கு அறக்கருத்துக்களையும் அதனை மனித சமுதாயத்திற்கு குறித்த ஒரு சமயமின்றி எல்லோருக்கும் பொதுவாகவும் ஏற்புடையதாகவும் கூற வேண்டிய தேவை இருந்திருக்கிறது. சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம் சைவ சமயம். சைவ சமயத்தின் தத்துவ பிரிவு சைவ சித்தாந்தம். சித்தாந்தம் என்பது சிந்தித்து கண்டு அறிந்த முடிவான உண்மை என பொருள்படும். அந்தமண்ட முடிவு, சித்தாந்தம் சிந்தித்து கண்ட முடிவு. ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கருத்துக்களையும் ஆராய்ந்து சிந்தித்து முடிந்த முடிவாக காணப்பட்டது சைவ சித்தாந்தம். தர்க்க ரீதியானதும் அறிவியல் பூர்வமானதும். இப்ப தர்க்க ரீதியாக நிறுவப்படக்கூடியது எந்த கருத்தையும் கட இறைவன் இருக்கிறாரா, ஆன்மா உயிர்கள் இறைவன் உயிர்களை படைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த படைக்காததுக்கெல்லாம் தர்க்க ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் அங்கே நிறுவப்படக்கூடியது சைவ சித்தாந்தம். இந்த அடிப்படையில் சைவ சித்தாந்தம் ஆராயும் பொருட்கள் மூன்று. அவை பதி, பசு, பாசம். இவை மூன்றும் அனாதியானவை, நித்தியமானவை, தோற்றமோ அழிவோ இல்லாதவை. அப்போ ஒரு மூன்றுமே ஒருத்தராலும் படைக்கப்பட்டவை அல்ல, அது தோன்றியதும் அல்ல, அழியக்கூடியதும் அல்ல, நித்தியமானவை. இந்த கருத்துக்களை அமைந்த சைவ சித்தாந்த நூல்கள் பதினான்கு. அதற்கு பின்னால் வந்த நூல்களும் இருக்கின்றன. அந்த சைவ மெய்கண்ட சாத்திரங்கள் என்ற வகையில வ வரையறுக்கப்பட்டது பதினாலு நூல்கள். அதற்கு பின்னாலும் பல நூல் பல நூல்கள் தோன்றி இருக்கின்றன. அந்த பதினாலு நூல்களையும் உந்தி, களிறு, உயர் போதம், சித்தியார், பின்திருவா, உண்மை, பிரகாசம், வந்த அருட்பண்பு, வினா, போற்றி, கொடி, பாசமிலா நெஞ்சு விடு தூது, உண்மை நெறி, சங்கற்பம் முற்று. இதில் பதினாலு நூலையும் சொல்லியிருக்கணும். திருவுந்தியார், திருக்களிற்றுப்படியார், திருவுந்தியார், திருக்களிப்படியார், சிவஞான போதம், சித்தியார், இருவா இருபது, உண்மை உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், போற்றி பெற்ற வினாவெண்பா வினாவெண்பா போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சு விடுதூது, உண்மை நெறி விளக்கம் என்று பதினாலு நூல்கள் இந்த பாடலுக்குள்ள சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பா இந்த நூல்களில் இருக்கின்ற சில கருத்துக்களை தான் நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இதில் முதலாவது சிவஞான போதங்காட்டு திருக்குறள் கருத்து. அதுக்கு இந்த திருவள்ளுவருடைய குறள், கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துரி அற்று. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூன்றாவது அதிகாரத்தை சேர்ந்த இந்த பாடல் வந்து இந்த பா இந்த திருக்குறள் வந்து சாரி திருக்குறள் வந்து கல்லுண்டு மயங்கினானை எவ்வளவு அறிவு சொல்லியும் திருத்த முடியாது. கல்லுண்டு மயங்கினை திருத்துறதுக்கு வெளிப்படுகிறது என்றால் அது நீருக்குள்ள தீவட்டியை கொண்டு போய் தேடுறது மாதிரி. நீருக்குள் மூழ்கியவனை தீவட்டியால் தேடுவதை போன்றது என்பதையே இந்த குறள் விளக்குகிறது. அப்ப நீருக்குள்ள தீவட்டியை கொண்டு போய் நீருக்குள்ள மூழ்கின நாங்கள் தேடி கண்டுபிடிக்க முடியாது. கள்ளு குடித்தவனுக்கு எவ்வளவு அறிவு சொன்னாலும் அவருக்கு அது ஏற மாட்டாது, அந்த நிலையிலே அவருக்கு ஏற மாட்டாது. இந்த கருத்துக்கு எதிர்கருத்து, அதாவது திருவள்ளுவருடைய கருத்து குறள்களுடைய கருத்துல எதிர்மறை கருத்தையும் எடுக்கிறார்கள், உடன்பாட்டு முறை கருத்துகளையும் இந்த மெய்கண்ட ஆசிரியர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். இந்த முதலாம் இந்த குறள் வந்து எதிர்மறை கருத்துல சிவஞான போதத்துல எடுத்துக்காட்டின பத்தாம் நூற்பாவில் பன்னிரெண்டு நூற்பாக்கள் இருக்கிறது. பன்னிரெண்டு நூற்பாக்கள் நாற்பது அடிகளை கொண்டது, முப்பத்தி முப்பத்தி ஒன்பது அதிகரணங்களை கொண்டது, எண்பத்தி ஒரு வெண்பாக்களை கொண்டது. அதில் ஒரு வெண்பா பத்தாம் நூற்பா. பத்தாம் நூற்பான்னு சொல்லிக்குள்ள ஒரு ஆன்மாவுக்கு படிப்படியாக முன்னேறி ஞான குரு வந்துவிட்டார். ஞான குரு வந்து தீட்சை கொடுத்த பக்குவத்தில் தான் இந்த ஆன்மாக்கள் இருக்கிறது. நன்னன், அதுக்கு அந்த வெண்பா வாசிக்கிறேன். நன்னனல் வேவாத நட்டவர் தம்மினும் கண்ணமரமாச் செலுத்தும் பாகரனும் எண்ணி அரணடி ஓர்பவர் ஐம்புல ஐம்புலனிற் சென்றும் அவர் திறன் நீங்கார் அதற்கு. இறைவன் தன்னை அடைந்த சீவன் முத்த நிலையில் நிற்பவர். அப்ப சீவன் முத்த நிலையில் உள்ளவர்களுக்கு தான் இந்த கருத்து சொல்லப்படுகிறது. சீவன் முத்த நிலையில் நிற்பவரை வினையை செய்தால் அவ்வினையும் பார்ப்படாது வாசனா மல தாக்கத்தால் பிராரத்த வினை தாக்கினும் அவர்கள் மெய்ப்பொருளையே நோக்கி சலியாது நிற்பர். வாசனாமல தாக்கத்தில் அவர்கள் வினைகள் செய்தாலும் கூட அந்த வினைகள் அவரை பாதிக்க மாட்டாது. அங்கித்தம்பனத்தில் அருகாமையில் இருக்கும் வேகாமைக்குரிய நல்ல தவமுடைய அவ் அனலுக்குள் கிடப்பினும் தம் தன்மை நீங்காதவாறு வரும். அங்கித்தம்பரம் என்றால் ஒரு நெருப்படியிட ஒரு ஒரு கட்ட தூண் போல ஒன்று நெருப்பெரிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் அவர்கள் இருந்தாலும் அந்த நெருப்பை கட்டுப்படுத்தக்கூடிய முறையில் இவர்கள் மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்கிறபடியால் அந்த நெருப்பு இவர்களை தாக்க மாட்டாது. இது ஏன் சொல்லப்படுகிறா, ஐம்புலன் வழியில வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் சீவன் முத்தர்கள். செய்து கொண்டிருந்தாலும் அந்த வினைகள் அவர்களை தாக்காது. அவர்கள் தன் உணர்விலே அதனை செய்வதில்லை. எல்லாமே இறைவன் மயம் சிவன் மயம் என்று நினைத்து கொண்டு எல்லா செயலும் அவன் செய்கிறான், அவன் எங்களை கருவியாக கொண்டு செய்கின்றான் செய்விக்கின்றான் என்ற அந்த சரணடைந்த நிலையில் அவர்கள் செய்கின்றபடியால் அவர்களை தாக்க மாட்டார். இதுக்கு உண்மையா என்ன சொல்கிறார் என்றால், நடக்கும் கதியை அறிந்து அதன்படி அக்குதிரையில் ஊர்கின்றவர் அக்குதிரையின் தன்மையை நன்கு கற்றுத் தெளிந்து அக்குதிரையின் வேகத்தால் தன் துணிவை இழக்காத பாகனை போலவும். இந்த பாட்டில் வந்தது பண்ணமர செல் பண்ணமரமா செலுத்தும் பாகரிலும், அதாவது இந்த குதிரையை செலுத்தக்கூடியவர் அவனுக்கு அந்த குதிரையின் வேகம் தெரியும், குதிரையை கண்ட்ரோல் பண்ண தெரியும். எந்த அளவு வேகத்தில் குதிரை சென்றாலும் அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கக்கூடிய திறமை உடையவனாக இருக்கிறபடியால் அப் தன் துணிவை இழக்காத பாகனை போலவும் எண்ணி அரணடி ஓர்பவர் ஐம்புலன் அறிவுக்குள் அகப்படாமைக்கு உபாயம் யாது என்று தெளிந்து, இந்த புலன்கள் வழி செல்லைக்குள்ள புலன்களுக்கு பின்னாலே நாங்கள் செல்ல செல்ல இன்னும் உலகியல் இன்பத்துக்குள்ள போவோம். அந்த உலகியல் இன்பத்துக்குள்ள போகாமல் இருக்கிறது என்றால் இந்த புலன் வழியை கட்டுப்படுத்துறது எவ்வாறு என்பது சீவன் முத்தர்கள் அதை நீ அதை தாண்டி அவர்கள் ஆட்கொண்டு ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் திருவருளிலேயே லயித்து நிற்கிறபடியா அவர்களுடைய வினைகள் அவர்களை தாக்க மாட்டாது. வினைகள் என்று சொல்லியக்குள்ள மூன்று வினைகள் இருக்கிறது. சஞ்சித வினை, பிராரத்த வினை, ஆகாமிய வினை. சுருக்கமாக அதுக்கு விளக்கந்தாரன். சஞ்சித வினை வந்து நாங்கள் எத்தனையோ பிறவிகளில் செய்து மூர்த்தியாக சேர்த்து வைத்திருக்கிறது சஞ்சித வினை. இந்த ஒரு பிறவியில நாங்கள் அனுபவிப்பதற்காக அந்த சஞ்சித வினையில இருந்து ஒரு பகுதியை கொண்டு வருகிறோம். அந்த பிரா கொண்டு வந்த வினையை நாங்கள் அனுபவித்தே தீர்க்க வேண்டும். அந்த பிராரத்த வினையினுடைய தன்மைக்கு தான் நாங்கள் எவ்வாறு பிறக்கிறோம், எங்கே பிறக்கிறோம், எவ்வளவு படிக்கிறோம், என்னத்தை அனுபவிக்கிறோம், என்ன மாதிரி எங்களோட வாழ்க்கை அமைகிறது, என்ன மாதிரி எங்களுக்கு பிள்ளைகள் அமைகிறது, சகலதும் எங்களுடைய பிராரத்த வினையின்படி எங்களுக்கு நடைபெறுகிறது. அந்த பிராரத்த வினையை நாங்கள் நுகரும் பொழுது, பயன்படுத்தும் பொழுது, புசிக்கும் பொழுது இன்னும் ஈட்டிக் கொண்டிருக்கிறோம் நல்மதியும் இருக்கு.
இன்னும் வெட்டி கொண்டிருக்கிறேன் நன்மை தீமைகளை. அந்த நன்மை தீமைகள் வந்து ஆகாமிய வினை எனப்படும். இந்த வினையை நீங்கியவர்கள் தான் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர் எல்லாரும். அவர்களும் மற்ற பெற்றன கின்றி நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன் என்று சொல்லுகிறார். அப்ப இனி பிறவாத தன்மை வாய்ந்து கண்டேன் என்றால் அவர் எவ்வளவு ஆணித்தரமாக சொல்லுகிறார், இனி எனக்கு பிறப்பில்லை, என்னுடைய வினைகள் முழுக்க கழிந்து விட்டது என்று. அதே மாதிரி ஒரு திருப்பல்லாண்டு சாரி பல்லாண்டு திருப்பல்லாண்டிலும் சீரன் திருவம் பொலிய சிவலோக நாயன் சேவடிக்குள் ஆறும் வராத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். அப்ப இந்த அறிவை யார் உலகில் பெற்றிருக்கிறார்? யாருமே வராத அறிவை பெற்றிருக்கிறார் என்று சேந்தனார் பாடுகிறார். இந்த வகையில அடுத்த குறளை நான் பார்க்கிறேன். அப்ப இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறேன்னா திரு thiruvalluvar கூறிய கருத்தினுடைய எதிர்மற கருத்தை, அங்க கள்ளு குடிக்கிறவனை திருத்தலாது, இங்க சிவன் முதர்களுடைய வாசனா வினைகள் அவர்களை தாக்க மாட்டார். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரி ஞாலம் பகலும் பாற்பட்டங்கீற்றில். அடுத்த குறள் நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரி ஞாலம் என்றது பண்பாக மற்றவர்களோடு விளங்கி கதைத்து கொண்டு கதைத்து சந்தோஷமாக இருக்க முடியாதவர்களுக்கு பட்ட பகலும் இருளாக தோற்றமிடும். ஏனென்றால் அவர்கள் மற்றவர்களோடு சேர்ந்து உறவாடி தங்களுடைய தங்களையும் மகிழ்ச்சியாக்கி மற்றவர்களையும் மகிழ்ச்சியாகிற பண்பு இல்லாதபடியா. அதுக்கு சிவஞான போதத்தில் பதினோராம் நூற்பா வந்து பதினோராம் நூற்பாவுக்குரிய ஒரு வெண்பாவில் அருக்கண்ணேர் நிப்பினும் அல்லிருளே காணார்க்கு இருக்கண்ணே பாசத்தார்க்கு ஈசன். அருக்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகலலர்த்தும் தாமரை போல் நேசத்தில் தன்னுணர்ந்தார் நேர். இந்த வெண்பாவில் என்ன சொல்லப்படுகிறா, சூரியன் உதிக்கிறது, சூரியன் உதிக்க தாமரை மலர்கிறது. எல்லா மலர்களுமா மலர்கின்றன. போதாக இருக்கிறது, அரும்பாக இருக்கிறது போதாக வேணும், போதாக இருக்கிறது மலர். அப்ப போதாக இருக்கிற மலரக்கூடிய நிலையில இருக்கிற அந்த போதுகள் மலரும், ஏனைய அரும்புகள் முதிரும் அந்த சூரியனால். அப்ப எல்லாம் மலர்வதில்லை. அதே மாதிரி முதல்வனும் எல்லாரிடமும் இருக்கிறான், எங்கள் எல்லாரோடும் உள்ளுக்கு இருக்கிறான், எங்களுக்குள்ளேயே அவன் இருக்கிறான். அவன் இருக்கிறான் என்றது எங்களுக்கு தெரியாது. அதிலும் பக்குவப்பட்ட ஆன்மாக்களை அவன் அலர்த்துகிறான், மலரச் செய்கின்றான். அதுதான் இந்த குறள். அப்ப அதே கருத்தை அருண மெய்கண்ட தேவர் தன்னுடைய வெண்பாவில திருவள்ளுவருடைய கருத்தை சிந்தித்திருக்கின்றார். இதே இந்த குறளுக்கு ஏற்ற இன்னும் ஒரு கருத்து திருமூலர் திருமந்திரத்தில். திருமந்திரம் வந்து ஆகமங்களின் சாரம், ஆனபடியே அது சைவ சித்தாந்தத்தை தான் கூறுகிறது. அந்த வகையில அருக்கன் இல்லாதார்க்கு அரும்பொருள் தோன்றா, அருக்கன் உள்ளோர்க்கு எதிர் தோன்றும், அருணே இருட்கண்ணினோர்க்கும் இரவியும் தோன்றா, தெருக்கண்ணினோர்க்கு எங்கும் சீரொளியாமை. இதை வந்து இந்த படலத்தால் மறைக்கொண்டிருக்கிற கண்ணை உடையவர்களுக்கு சூரியன் உதித்தாலும் அது இருளாகத்தான் இருக்கும். படலம் இல்லாது தெளிவான பார்வையுடைய கண்களை உடையவர்களுக்கு சூரியன் தெரியும். அதே மாதிரி இறைவனுடைய சித்தத்தை, அதாவது இறைவனை தியானித்து நித்தம் அவர்கள் அதே சிந்தனையாக இருப்பவருக்கு இறைவன் அருள் புரிவது அவர்களுக்கு விளங்கும், ஏன் இவர்களுக்கு விளங்காது என்பது. இன்னும் ஒரு குறள், கொலையில் கொடியாரை வேந்தொடுத்தல் பைங்கீழ் களை கட்டதனோடு நேர். அதாவது செங்கோன்மையில திருக்குறள் சொல்லியிருக்கிற கருத்து. இந்த மாதிரி பல கருத்துக்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கடைசியாக ஒரு குறளுடன் படைச்செருக்கில சொல்லப்பட்ட குறள், விழித்த கண் வேல் கொண்டு எறிய அழித்து இமைப்பின் ஒட்டு அன்றோ வன்கணார் வன்கணவர்க்கு. இதுல இந்த குறளின் கருத்து என்னண்டா, பகைவரை வெகுண்டு நோக்கிய கண், அதாவது சினந்து நோக்கிய கண், பகைவர் வேல் கொண்டு எறியக்குள்ள அந்த வேலை எதிர்கொள்ள முடியாம கண் இமைத்து விட்டாரா இருந்தால் அந்த கண் இமை பொழுதுல அவர் புறம் புறம் சென்றவராக ஆகிவிடுகிறார். அந்த கண் இமை பொழுதினுடைய முக்கியத்துவத்தை thiruvalluvar இதில் ஒரு வீரனோடு சொல்லப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி அருந்தவர்க்கல்லால் அணுகலுமாகான் விரைந்து தொழப்படும் வெண்மதியானை திருமந்திரத்திலும் இந்த இது சொல்லப்பட்டிருக்கிறது. திருமூலர் எப்படி சொல்றார்? கணப்பொழுதையும் வீணாக்காமல், சீவன் முத்த நிலையில இருக்கின்ற ஆன்மாக்கள் கணப்பொழுதையும் வீணாக்காமல் இறைவனை சிந்த இறை சிந்தியோடு இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களும் சருகி கீழே வரலாம் என்று. இந்த உமா என்ன திருவள்ளுவருக்கு தெய்வ புலவர் என்ற பெயர் யார் கொடுத்தது? அதை நாங்கள் ஆராய வேண்டும். பதினாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த உமாபதி சிவாச்சாரியார் தன்னுடைய நெஞ்சுவிடு தூது என்ற நூலில தன்னுடைய குருவுக்கு விட்ட தன்னுடைய நெஞ்சையே தூதாக விட்டவர். அந்த தூது இதுல அவர் சொல்ற, நிலைத்த தமிழின் நிலை நிலைத்த தமிழின் திரு தெய்வ புலவர் சொல்லிய வார்த்தை. தெய்வ புலவர் சொல்லிய வார்த்தை என்றால் ஐம்பொறிகள் பொறியன, ஐம்பொறிகளின் பின்னால போகாதீங்கோ, நீங்கள் ஐம்புலன் வழியை உங்களுக்குள்ள கட்டுப்படுத்துங்கோ என்று சொல்லி, ஐம்புலன்களை எங்களுக்குள்ள நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி தெய்வ புலவர் என்ற பெயரை உமாபதி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார் என்ற புறச்சந்தானாச்சாரியாரில் கடைசியாகும். மெய்கண்டதேவர், அருண் சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், மெய்ஞான உமாபதி சிவாச்சாரியார். அந்த உமாபதி சிவாச்சாரியார் தான் திருவள்ளுவருக்கு தெய்வ புலவர் என்ற பெயரை கொடுத்திருக்கிறார் என்று கூறி வாய்ப்பு தந்த இந்த மன்ற மகாநாட்டுக்கும் தலைமை வகித்த திரு திரு சிவபால ஆசிரியர் அவர்களுக்கும் என் என்ன இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் கூடி என்னோடு கருத்தை தெரிவித்த தெரிவித்தவர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி அமைகின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி. இன்று அவர் எடுத்துக்கொண்ட விடயம் வள்ளுவரோடு சைவ சித்தாந்தம் அவ்வளவு தூரத்துக்கு பொருந்தி போகிறது என்பதை காட்டுவதற்காக நாங்கள் சொல்வார்கள் சைவ சித்தாந்தம் அது கடவுள் மனிதனுக்கு சொன்னது என்று சொல்வார்கள். ஆனால் திருக்குறள் மனிதன் மனிதனுக்கு சொன்ன அந்த விடயத்தை ரெண்டையும் ஒப்பிட்டு எவ்வளவு தூரத்துக்கு அது சரியாக போகிறது அல்லது என்றதை மட்டும் அவர் விட்டு சில கருத்துக்களோடு சொல்லியிருந்தார்.